Thaiveedu, Apr இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. வசந்தகால வீட்டு பராமரிப்பு, அதாவது ஸ்ப்ரிங் ஹோம் மெயின்டெனன்ஸ். ஆக்கம் குரல் வடிவம் வேலா சுப்ரமணியம். கடந்த கால கட்டுரைகளில் குறிப்பிட்டது போல் காலநிலைக்கு ஏற்ற வகையில் வீட்டை பராமரித்து வந்தால் திடீரென ஏற்படும் பாரிய செலவுகளை தவிர்த்து கொள்ளலாம். அந்த வகையில் குளிர்காலம் முடிவடைந்து கோடை காலத்தை எதிர்பார்த்திருக்கும் எங்களுக்கு வசந்த காலத்தில் எந்த வகையில் வீட்டை பராமரிக்கலாம் அல்லது கோடை காலத்துக்கு தயார்படுத்தலாம் என்பது பற்றி குறிப்பிடுவது இங்கு பொருத்தமானது. மரத்தளம், டெக். பொதுவாக குளிர்காலத்தில் தேங்கி கிடந்த பனிப்படிமானங்கள் கரையத் தொடங்கியதும் நீர் மரப்பலகைக்குள்ளேயோ அல்லது மரச்சட்டங்களுக்குள்ளேயோ உட்புகத் தொடங்கலாம். மரச்சட்டங்களில் உரிய எதிர்ப்புத்தன்மை அற்றுப்போய்விட்டால் உட்புகும் நீரால் மரம் உரிய காலத்துக்கு முன்னர் உக்கி பழுதடைந்துவிடும். இக்காலத்தில் நீர்க்கறை, பொறுமல் என்பவற்றை அவதானிப்பதன் ஊடாக கோடைகாலம் வரும் போது உரிய முறைப்படி நீர் எதிர்ப்புக்குரிய பூச்சுக்களை பூச, அதாவது வாட்டர் ரெசிஸ்டன்ட் பெயிண்ட், எம்மை தயார்படுத்தி கொள்ளலாம். அத்துடன் மோல்டு, மொஸ் போன்ற பங்கஸ் பிடிக்காமல் இருப்பதற்காக ஒரு தடவை பவர் வாஷரின் உதவியுடன் இதனை கழுவி விடவும் செய்யலாம். குளிரூட்டி, ஏர் கண்டிஷனர். குளிரூட்டியை சுற்றி சருகுகள், குப்பை கூளங்கள் குவிந்திருக்க வாய்ப்பு உள்ளது. அவற்றை சுத்தப்படுத்துவதோடு குளிரூட்டியை சுற்றியுள்ள வலைப்பகுதியினை, அதாவது நெட், கார்டன் ஹோஸ் மூலமோ அல்லது வேக்யூம் கிளீனரின் உதவியுடனோ சுத்தம் செய்து காற்றோட்டம் தடைப்படாதவாறு குளிரூட்டி இயங்கக்கூடிய நிலையை உறுதி செய்தல் வேண்டும். அத்திவாரம், அதாவது ஃபவுண்டேஷன். பனி உருகி கரைந்தோடும் காலப்பகுதியாகவும் மழைப்பொழிவு அதிகமுள்ள காலப்பகுதியாகவும் இக்காலம் விளங்குவதால் பொதுவாக நிலக்கீழ் அறையில் தண்ணீர் உட்புகும் இடர் இக்காலத்தில் தான் அதிகமாக இருக்கும். எனவே மயிரளவு, அதாவது ஹேர் லைன் கிராக் வெடிப்பினால் கூட தண்ணீர் உட்புகும் வாய்ப்பு இருப்பதால் நிலைமை மோசமாக முன்னர் சற்று கூர்ந்து அவதானித்தால் உரிய நடவடிக்கைகளை ஆரம்பத்திலேயே எடுத்துவிட முடியும்.
வாகன கொட்டகை கதவு, அதாவது கராஜ் டோர். வாகன கொட்டகை கதவு திறப்பதற்கு பொதுவாக மோட்டார்கள் பொருத்தப்பட்டிருக்கலாம். அதன் தொடர்பை துண்டித்து விட்டு கையால் கதவை ஒரு தடவை திறந்து பார்த்து கதவு தடைகளின்றி இலகுவாக திறந்து மூடுகின்றதா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். தடைகள் இருந்தால் ஓவர்ஹெட் ஸ்ப்ரிங்கை சரி செய்ய வேண்டிய தேவை இருக்கலாம். அத்துடன் உரிய முறையாக வேலை செய்கின்றனவா என்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தண்ணீர் பீலிகள், அதாவது கட்டர்ஸ். அடைபட்டு இருக்கக்கூடிய பீலிகளை நன்கு சுத்தம் செய்து இலகுவில் நீர் வழிந்தோடும் தன்மையை உறுதி செய்தல் வேண்டும். அத்துடன் கீழ்நோக்கி விழும் குழாய்கள், அதாவது டவுன் ஸ்பவுட், உரிய முறையில் நீரை வெளியேற்றுகின்றதா என்பதையும் அவதானித்தல் நல்லது. முக்கியமாக அதன் அடியில் பொருத்தப்பட்டிருக்கும் லீடர் பைப்ஸ் அடைக்காதிருக்கிறதா என்பதை உறுதி செய்வதோடு நீர் நேரடியாக அத்திவாரத்துக்கு அடியில் உட்புகாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக அத்திவாரத்திலிருந்து அஞ்சு அடிக்கு வெளியே நீர் சென்றடையும் விதத்தில் அவை பொருத்தப்பட்டிருப்பது சாலவும் சிறந்தது. கூரை, அதாவது ரூஃப், சிம்மினி, ஸ்கைலைட்டை அண்டிய பகுதிகளில் நீர்க்கசிவு ஏற்படலாம். இக்கால பகுதியில் அற்றிக்கூடாக நீர்க்கசிவுக்கான அடையாளங்களை இலகுவாக கண்டுகொள்ளலாம். பொதுவாக கூறுவதானால் சுமார் பதினைந்து அல்லது இருபது வருடங்களுக்கு கூரையில் போடப்பட்டிருக்கும் சிங்கிள்ஸ் நின்று பிடிக்கக்கூடியது என்றாலும் காற்று மற்றும் புறக்காரணிகளால் பழுதடைந்துள்ள அல்லது இடைவெளியாக உள்ளவற்றை பழுது பார்ப்பது மிக அவசியம். மரங்கள். வீட்டைச் சுற்றி மரங்கள் இருப்பது ஆரம்பத்தில் நன்றாகத்தான் இருக்கும். ஆனால் காலப்போக்கில் அதுவே பெரிய பிரச்சனையாகிவிடும். வளர்ந்த மரங்கள் கூரையையோ ஜன்னல்களையோ தாக்கி சேதங்களை உண்டு பண்ண வாய்ப்பு இருக்கின்றது. கொப்புக்கள் வளர்ந்து பாரமேற முதல் அவற்றை கத்தரிப்பதற்கு உரிய சிறந்த காலம் இதுவே. மரங்கள் அளவுக்கு அதிகமாக வளர்ந்திருந்தால் அதற்குரிய தொழில்சார் வல்லுநர்களை நாடுவதே சாலவும் சிறந்தது. வாகன பாதை, டிரைவே.
வாகன பாதைக்கு குளிர்காலத்தில் உப்பால் குளிப்பாட்டி இருப்போம். இந்த வருடம் அவ்வளவாக இல்லாவிட்டாலும் போட்ட உப்பு தங்கியிருந்து அதற்குரிய பணியை, அதாவது அரிப்பு செய்து கொண்டே இருக்கும். ஆஸ்போல்ட், இன்டர்லாக், கொங்கிரீட் என்று எந்த வகை வண்டி பாதையாக இருந்தாலும் இக்கால பகுதியில் பவர் வாஷரின் மூலம் முதலாவது வேலையாக வண்டி பாதையை நன்றாக கழுவி உப்பின் தன்மையை இல்லாது செய்தல் மிக அவசியமானது. குறிப்பாக இன்டர்லாக் உள்ளவர்கள் கல்லின் இடைவெளிகளில் பூண்டுகள் முளைப்பதை அவதானிக்கலாம். எனவே அவை முளைக்க முன்னர் அதனை தடுக்கக்கூடிய விதத்தில் உரிய மண்ணை போட்டு, அதாவது பிரஷ் ஸ்டோன் டஸ்ட் பாதுகாக்கலாம். கொங்கிரீட் வாகன பாதையாக இருந்தால் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறையாவது அதனை சீல் பண்ண தவறக்கூடாது. ஆஸ்போல்ட் வாகன பாதையாக இருந்தால் இருக்கக்கூடிய வெடிப்புகளை அடைத்த பின்னர் நல்ல வெப்பமான காலநிலை வரும்போது இரண்டு வருடத்துக்கு ஒரு முறையாவது சீல் பண்ண தயாராதல் வேண்டும். கவனத்தில் கொள்ள வேண்டிய மேலும் சில குறிப்புகள். வெப்பமாக்கியுடன் பொருத்தப்பட்டிருக்கும் ஈரப்பதனாக்கியை, அதாவது சென்ட்ரல் ஹியூமிடிஃபயரை முற்றாக நிறுத்திவிடுங்கள். வெப்பமாக்கிக்கோ, அதாவது ஃபர்னஸ், ஃபயர்பிளேஸிற்கோ முதன்மை விளக்குகள், அதாவது பைலட் லேம்ப்ஸ் பொருத்தப்பட்டிருந்தால் அவற்றை நிறுத்திவிடலாம். வெளிவளவிற்கோ அல்லது முன்வளவிற்கோ பேக்யார்ட் ஓ ஃப்ரண்ட் யார்ட் போகும் நீர்க்குழாய்களின் நீரை நிறுத்தி இருந்தால், அதாவது ஷட் ஆஃப் செய்திருந்தால் அவற்றை திறந்து விடலாம். மூன்று மாதத்துக்கு ஒரு முறை வெப்பமாக்கிக்குரிய வடிகட்டியை மாற்றிவிட வேண்டும் என்ற அடிப்படையில் அதனையும் உறுதி செய்து கொள்ளுங்கள். ஜன்னல் ஜன்னல்களுக்குரிய வலைகளை, அதாவது நெட்ஸ், சுத்தப்படுத்தி அல்லது அவசியம் ஏற்பட்டால் பிரதியீடு செய்து தயார்படுத்தி கொள்ளல் வேண்டும். தண்ணீர் வெளியேற்றத்துக்குரிய வெளிப்புற பாதைகள் அடைபட்டிருந்தால் அவற்றை சுத்தம் செய்தல் வேண்டும். பூக்கன்றுகள், காய்கறி வகைகள் வைப்பவர்கள் மண்ணை தயார் செய்து தேவை ஏற்பட்டால் பசைகளை போட்டு தமது பணிகளை ஆரம்பிக்க இதுவே பொருத்தமான நேரம். நன்றி.